என்னடா ஆள் உயரத்துக்கு போஸ்டர் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதுதான் நம்ம எஸ்டிகேவோட ஸ்டடி Planner. எஸ்டிகேனா சரித்திர தேர்ச்சிக்கொள். இந்த பிளானரில் என்ன இருக்குது அப்படின்னா, டெய்லி நீங்கள் படிக்கிறதுக்கான டாபிக், அதை படித்து முடிச்சிட்டிங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு பக்கத்தில் ஒரு செக் பாக்ஸு, அதை தாண்டி டெஸ்ட் எழுதியிருக்கீங்களா, அதில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நோட் பண்ணுறதுக்கு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு காலம், எத்தனை கொஸ்டின் தப்பாக போட்டீங்க அதை நோட் பண்ணுறதுக்கு ஒரு காலம், இது எல்லாம் அடங்குனதான் இந்த Planner. இந்த எஸ்டிகேல நமக்கு 43 புக் இருக்குது, 20,000க்கு மேற்பட்ட ஒன்லைன் இருக்குது. ஒவ்வொரு டாப்பிக்கும் படித்து முடிக்கும்போது டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு கொஸ்டின், அதோட OMR practice நம்ம கொடுக்க போகிறோம். அதை தாண்டி ஒவ்வொரு வாரம் முடிவில் நீங்கள் ரிவிஷன் டெஸ்ட்டாக ஆன்லைனில் எழுத போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்துக்கான current affairs monthly monthly online டெஸ்ட்டோட உங்களுக்கு வரப்போகுது. இதோட நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ அதுக்கான வீடியோவும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி இந்த எஸ்டிகேல நீங்கள் பார்த்துக்க முடியும். ஒட்டு மொத்தமாக ஒரே ஒரு கிட்டு உங்களை வரக்கூடிய TNPSC எக்ஸாமை பாஸ் பண்ண வைக்கும் அப்படின்னா அது நம்மளோட எஸ்டிகே கிட்டு மட்டும்தான். இது இப்போ ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கு. மறந்துடாமல் பர்ச்சேஸ் பண்ணி வரக்கூடிய குரூப் 2, குரூப் 2A எக்ஸாம்ஸை கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ண முடியும்.